எல்லோருக்கும் வணக்கம். gst சட்டம் மூலம் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. gst சட்டம் நடைமுறைக்கு வந்து 8 ஆண்டுகள் முடிந்துவிட்டன வெற்றிகரமாக. ஆனால் நடைமுறையில் உள்ள சில முக்கியமான சிக்கல்கள், கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன்பு டிஎன் வாட் சட்டத்தில் இருந்தது போன்ற ஒரு எளிமையான இ ஃபைலிங் சிஸ்டம், gst return தாக்கலில் உள்ள சிரமங்களை எப்படி என்பதுதான் இன்றைய காணொலியில் பார்க்கலாம். கடந்த கால சட்டத்திற்கும் தற்போது உள்ள gst சட்டத்திற்கும் நிறைய வேறுபாடுகள் உள்ளன. காரணம், குறிப்பாக எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட், ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி சென் வாட் சட்டம் அப்படியே gst சட்டமாக மாற்றப்பட்டுள்ளது. ஆனால் இதற்கு முன்பு தமிழ்நாட்டில் நடைமுறையில் இருந்த டிஎன் வாட் சட்டம் அப்படியே gst சட்டமாக மாற்றப்பட்டதால் சில்லறை வணிகம் செய்யும், குறிப்பாக 2 கோடிக்கு கீழ், 1.5 கோடிக்கு கீழ் வியாபாரம் செய்யும் சில்லறை வணிகர்கள் மற்றும் அவர்களை சார்ந்து தொழில் செய்யும் gstpகள் மற்றும் வரி ஆலோசகர்கள், வரி தொழில் செய்பவர்கள் அதிக பாதிப்பை இந்த 8 ஆண்டுகளில் சந்தித்து வருகிறோம். ஆனால் இவற்றுக்கு பெரும்பாலும் gst போர்ட்டல் என்று சொல்லப்படுகின்ற gst நெட்வொர்க் எந்த ஒரு தீர்வும் கொடுப்பதே இல்லை. குறிப்பாக gst அதிகாரிகள் வணிகர்களுக்கு விழிப்புணர்வு கூட்டங்கள் வருடத்திற்கு ஒரு முறையாவது நடத்தப்பட வேண்டும். அப்பொழுதுதான் gst படிவங்கள், அவற்றை தாக்கல் செய்யும் முறை, அவற்றை தாக்கல் செய்யாதனால் ஏற்படும் பாதிப்புகள், குறிப்பாக பொருளாதார பாதிப்புகள் என்பது ஜிஎஸ்டியில் அதிகமாக இருக்கிறது. அனைத்து படிவங்களுக்கும் தாமத கட்டணம், அதுவும் தினசரி தாமத கட்டணம், மாதாந்திர தாமத கட்டணம், வருடாந்திர தாமத கட்டணம், கூடுதலாக 18% வட்டியுடன் நாம் செலுத்த வேண்டும். ஆக இதை அந்நில் பெனால்டி 10,000 10,000 அல்லது 20,000 20,000. ஆக இவற்றையெல்லாம் 6 ஆண்டுகள் கணக்குகள் பராமரிக்க வேண்டும். குறிப்பாக gst தமிழ்நாடு மாநில அதிகாரிகள் மற்றும் மத்திய கலால் மற்றும் சுங்க இலாக்கா அதிகாரிகள், குறிப்பாக இந்தியாவில் உள்ள 34 மாநில gst அதிகாரிகள் இவற்றை பற்றிய கடந்த காலத்தில் நாம் தாக்கல் செய்த gst படிவங்கள் அவற்றில் ஏதேனும் குறைகள் இருந்தால் 3 ஆண்டுகள் அல்லது 4 ஆண்டுகள் 5 ஆண்டுகளுக்கு பிறகு அந்த வணிகருக்கு தெரியப்படுத்துவது ஒரு நியாயமான செயலாக பார்க்கப்படவில்லை. ஏனென்றால் கடந்த கால சட்டத்தில் கணக்கு முடித்த அடுத்த ஆண்டே கணக்குகள் ஏதேனும் குறைகள் இருந்தால், விடுபட்டிருந்தால் அவற்றை கணக்கு பார்ப்பார்கள், கணக்கு முடிக்கப்படும், அத்தோடு அந்த வேலை முடியும். ஆனால் gst சட்டத்தில் கணக்கு வழக்குகள், குறிப்பாக பில்கள் என்பது நைந்து போகின்றன, மடிந்து போகின்றன, அவற்றை பராமரிப்பிற்கு போதிய இடமில்லை. ஆகவே இவற்றையெல்லாம் கருத்தில் கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். இந்த காணொலி பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். உங்கள் பட்டுக்கோட்டை ஆர் Ramesh, GST practitioner.